Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை உங்கள் கவலைகளிலிருந்து விடுதலை தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் கவலையில் வேதனையோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை என்றைக்குமே கவலை நிறைஞ்ச வாழ்க்கையாக தான் இருக்குமா? என் வாழ்க்கையில் ஒரு நன்மைங்கிறது நடக்காதா? ஒரு அதிசயம்ங்கிறது நடக்காதா? வேதனை நிறைந்த வாழ்க்கையில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். உங்கள் கவலைகளை அனைத்தையும் ஆண்டவர் இன்றைய நாளில் நீக்க வல்லவராக இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த கவலையாக இருந்தாலும் எந்த வேதனையாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றுக்குமே கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில், நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்து தேவனுக்கு தெரியப்படுத்தணும். ஆமீன், ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது உங்கள் தேவைகளை, உங்கள் கவலைகளை ஆண்டவர் கண்டிப்பாக மாற்ற அவரால் முடியும். அந்த கவலைகளை மாற்றி உங்கள் கண்ணீரை போக்க அவரால் முடியும். தேவைகள் நிறைவேறலைன்னு ஆட்டோமேட்டிக்காகவே கவலை வந்துடுங்க. ஏதோ ஒரு ஆசை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை. வீட்டில் எத்தனையோ முறை அதை ட்ரை பண்ணணும், வீடு வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறது, ஆனால் அது தடைப்பட்டு போகுது. அதை குறித்த ஒரு கவலை இருக்கலாம். வியாதியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணுமே அப்படிங்கிற ஒரு கவலையாக இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பண தேவைகள், அந்த பணம் இல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்தையும் சந்திக்கப்படாத ஒரு வறுமையின் கீழே வாழ்ந்துட்டு அதில் கவலை பிடிச்சி இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு கவலையில் வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறது என்னன்னா, உங்கள் கவலைகளை தெரியப்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கவலை வந்துடுச்சுன்னா நம்ம ஆண்டவரை தேடி போகிறோமா, இல்லைன்னா மனிதனை தேடி போகிறோமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கணும். ஒரு கஷ்டம் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மள பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறதில்ல. மனுஷன்கிட்ட போய் சொல்லி அந்த கவலை தீரும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆறுதல் கிடச்சிராதா, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடச்சிராதா அப்படின்னு சொல்லி மனிதனை நாடி ஓடி போய் நம்ம கவலைகளை எல்லாம் என்ன செய்கிறாங்க, மனிதன்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லைங்க. ஏதோ சொல்கிற டைம் அந்த மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகும் பழையபடியும் அந்த கவலைகள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுது. இன்னொன்று என்னென்னா, மனுஷன்கிட்ட போய் நம்ம ஒரு விஷயத்த ஷேர் பண்ணோன்னா அவங்க கேட்பாங்க, கேட்டுக்கிட்டு நம்ம தலை மறைஞ்ச உடனே இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்போது நம்ம விஷயங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிய வரும். அதனால ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனுஷன்கிட்ட போய் எந்த கஷ்டம் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் நம்ம புலம்பதை விட்டுட்டு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த பண தேவைகள் இருக்குது, இதை சந்திங்க, இதுக்குள்ளே திறந்த வாசல்களை எனக்கு திறந்து தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் உங்ககிட்ட விரும்புறது என்னன்னா, எனக்கிட்ட எல்லாமே என் பிள்ளை வந்து தெரியப்படுத்தணும். அவங்க வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்கள்னாலும் சரி, வேதனைகள்னாலும் சரி, எதுனாலும் ஆண்டவற்றை நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம தெரியப்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் என்ன காரியம் நடக்கிறதுக்கு நம்ம விரும்புகிறோமோ, எந்த காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம கவலையில் இருக்கிறோமோ, அந்த காரியத்தை நடத்தி அதில் ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் தருவார். சில வீட்டில் பாருங்கள், சமாதான கேடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா புலம்பி தேய்க்கிறோம். எனக்கு வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் எல்லாரும் இருந்தும் நான் தனிமையில் ஃபீல் பண்ணுறேன்.
என் கணவன் இருக்கிறார், என்னை புரிஞ்சிக்கலை. என் மனைவி இருக்கிறா, என்னை புரிஞ்சிக்கலை. என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கேட்கறது இல்லைன்னு வயதான பெற்றோர்கள். இப்படி எல்லாருமே என்னென்னா, எல்லாரும் இருந்து என்னை புரிஞ்சிக்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி தனிமை என்கிற ஒரு ஃபீலில் இருக்காங்க. இப்போ உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு, உங்களுக்குள்ள தேவைகளை என்னதுக்காக நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப புரிஞ்சிக்கிறது மனுஷனை விட ஆண்டவர் புரிஞ்சுக்குவார். ஒரு தாயாக, ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு சகோதரியாக ஆண்டவர் நம்மளை அரவணைக்கிறாரு. ஆண்டவர் சொல் நினை என்ன சொல்கிறாருன்னா, என் பிள்ளைங்களை நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னாலும் அந்த கவலைகளை தூக்கி சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்போ நம்ம வருத்தத்தோடு இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. உங்க மனசுல என்ன கவலை இருக்கோ அதை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. திருப்பி இறக்கி வச்சுட்டு பழையபடியும் தூக்கி சுமந்துட்டு இருக்காதீங்க. இது ஆண்டவருக்கு பிரியமில்லை. நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஆண்டவர் பார்த்துக்குவாரு, போதும். அந்த ஒரு விசுவாசம் போதும். என் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியப்படுத்திட்டு, என் வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தியாச்சு, என் கவலை எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் என்னை பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அது போதும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துக்குவாங்க. நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்களோ அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்தும் போது உங்கள் கவலைகளில் இருந்து முற்றிலுமாக ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி நீங்கள் கவலைப்படக்கூடிய காரியத்தை செவ்வையாக செய்து முடிக்க கிருபை பாராட்டுவாங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க ராஜா. அப்பா, வாழ்க்கையில எந்த இதுக்காக அவங்க கவலைப்படுறாங்களோ அந்த காரியத்தை அப்பா உங்ககிட்ட தெரியப்படுத்தும் போது நீங்க அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவரும் வருத்தத்தோடு இருக்கிறது உங்களுக்கு பிரியமில்லை ஆண்டவரே. அப்பா, அவங்க வருத்தத்தை முற்றிலுமாக நீங்க மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்க்கையில இருக்கிற அந்த கவலைகளை முற்றிலுமாக எடுத்து போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு தெய்வீக ஆறுதலால் அவங்களை தேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள்லேருந்து ஒரு முழு விடுதலை தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.